இப்போ நம்ம பகுதியில நடக்கக்கூடிய சில திருடுகளை பார்க்கும்போது அந்த திருடுறது கூட ஒரு நியாயமான தொழிலாத்தான் இந்த திருடர்கள் பார்க்கறாங்களா அப்படிங்கிற மாதிரி தோணக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. இப்ப அந்த விஷயமான ஒரு சம்பவத்தை நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். நெல்லை மாவட்டம் ராதாபுரத்துல இருந்து சீலாத்தி குளத்துக்கு செல்லக்கூடிய சாலையில ஓரமா ஒரு விவசாயம் ஒண்ணு பண்றாங்க. தோட்டம் வச்சு விவசாயம் பண்றாங்க. அங்க தென்னை வாழை இந்த மாதிரி வந்து பயிரிட்டு இருக்கிறாங்க. இவங்க வந்து அந்த தென்னை மரத்துக்கு தண்ணி பாய்க்கிறதுக்காக என்ன பண்றாங்கன்னா ஆழ்துளை கிணறு மூலமாக வந்து தண்ணியை எடுத்து அந்த விவசாய பணிகள் பண்றாங்க. அதனால அந்த ஆழ்துளை கிணற்றுல இருந்து அந்த மின் மோட்டார் வரைக்கும் உள்ள மின் ஒயர்கள் வந்து வெளியே தான் போட்டு அந்த மின் ஒயர் மூலமா மின்சாரத்தை செலுத்தி பாசனம் ப பண்றாங்க. இதை வந்து ஒரு நபர் பட்ட பகல்ல வந்து மக்கள் நடமாடக்கூடிய ஒரு நேரத்துல மிகவும் ஒரு சாதாரணமா ஒரு அசால்ட்டு தனத்தோட வந்து சும்மா எதவோ அவரு சொந்த தோட்டத்துல அவர் இடத்துல அவருடைய ஒரு உரிமையா அந்த இதை செய்யற மாதிரி அந்த மின் ஒயரை அசால்ட்டை வெட்டி அப்படியே சுருட்டி அப்படியே கையில கொண்டு போறாரு. அப்ப இந்த சம்பவத்தை நம்ம பார்க்கும்போது என்ன நடக்குதுன்னா, இப்ப இருக்கக்கூடிய திருடர்கள், திருடக்கூடிய திருடர்கள் மிஞ்சி போனா இந்த ஒயரு அதிகமா போச்சுன்னா மிஞ்சி போனா ஒரு இப்ப இருக்கிற ரேட்டுக்கு நம்ம வித்தோம்னா முப்பது மீட்டர் ஒயரு மிஞ்சி போனா அதிகபட்சம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அந்த ரேஞ்சில் தான் புது ஒயரே கிடைக்கும். அப்ப இந்த பழைய ஒயருக்கு இது வித்தாங்க கூட மிஞ்சி போனா ஐநூறு ரூபா கூட கொடுக்க போறது இல்லை. கடைகளை கொண்டு போய் கொண்டு வித்தாங்கன்னா ஐநூறு ரூபா கூட கொடுக்க மாட்டான். மிஞ்சி போனா இருநூறு முந்நூறு ரூபா தான் கொடுப்பான். அந்த இருநூறு முந்நூறு ரூபாய்க்காக ஒருவர் வந்து இந்த மாதிரி ஒரு அசால்ட்டா ஒரு ஒயரை வெட்டிட்டு போறாரு. இது வந்து ஒரு சிசிடிவி காட்சியில பதிவாகுது. தன் உருவமும் இந்த சிசிடிவில பதிவாகுது. இதன் மூலமா வந்து காவல்துறை நடவடிக்கை எடுத்தாங்கன்னா நம்ம வந்து சிறைக்கு செல்லணுமா அப்படிங்கிற ஒரு பயம் கூட இல்லாம ரொம்ப அசாதாரணமாக வந்து திருடுறதை பார்த்தா இந்த திருடுறது கூட ஒரு நியாயமான தொழில் தான் செய்யறோமோங்கிற மாதிரி அவங்களுக்கு தோணுதா என்னன்னு கூட தெரியல. அதனாலதான் சொல்றேன், நம்ம எல்லாருமே என்ன செய்யணும், கவனமா இருக்கணும், அதே போல எச்சரிக்கையா இருக்கணுங்கிறத சொல்லி நான் கேட்டுக்கிறேன்.